வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் வழக்கமாக போடக்கூடிய வரலாற்று தொடருக்கு பதிலாக வரலாற்று தொடர் தான் போட போகிறோம். ஆனால் நம்ம சீரீஸில் வர்ற இது இல்லாமல் வேறு ஒரு செய்தி இன்றைக்கி பேசலான்னு யோசித்தோம். ஓணம் திருநாள் அப்படின்றப்ப அந்த ஓணம் திருநாள் என்ன, அதன் பின்னாடி இருக்கக்கூடிய வரலாற்று செய்திகள் என்ன, புராண செய்திகள் என்ன, அதுக்கு கொண்டாடலாமா, வாழ்த்து சொல்லலாமா, வேண்டாமா அப்படின்ற செய்திகள் எல்லாத்தையும் இன்றைக்கி நாம் பார்ப்போம். முதல்ல ஓணம் அப்படின்ற இந்த திருவிழா எப்படி வந்தது, என்ன இதோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதுக்கு வரலாற்று பின்னணிலாம் எதுவும் கிடையாது. இதுக்கு இருக்கக்கூடிய ஒரே சான்று புராணங்களை சேர்ந்த சான்றுகள் தான். புராண கதைகளின்படி பார்த்தீங்கன்னா, அரக்கர் குலத்தை சேர்ந்த மாவலி அப்படின்ற ஒரு மன்னர் வந்து கேரளாவை ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தார். அவர் வந்து பல யாகங்களை எல்லாம் நடத்தினார். அப்போ இந்த யாகங்களின் பலனாக அவருக்கு இந்திர பதவியே கிடச்சிரும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம் வரும்போது இந்திரன் வந்து மகாவிஷ்ணுகிட்ட போய், நீங்கள் எப்படியாவது இந்த யாகத்தை தடுத்து நிறுத்தி என்னை காப்பாற்றுங்க, என் பதவியை காப்பாற்றுங்கள்னு போய் மகாவிஷ்ணுகிட்ட கேட்டதாகவும், மகாவிஷ்ணு உடனே சின்ன வடிவம் குள்ளமான ஒரு பார்ப்பன சிறுவனாக வடிவெடுத்து கொண்டு அங்கே உள்ளே வந்ததாகவும், அப்படி வந்து அவர்கிட்ட நீ வந்து நானும் வந்திருக்கிறேன், எனக்கும் இந்த யாகத்துலேருந்து ஏதாவது தானம் கொடு அப்படின்னு கேட்குறாரு. அப்படி கேட்ட உடனே என்ன வேணும் கேளுங்கன்னா, என் காலால் அளக்கும்படி மூன்று அடி மண் கொடுங்க போதும் அப்படின்னு கேட்ட உடனே பக்கத்தில் இருந்த அவரோட குரு சுக்கராச்சாரியார் என்ன பண்ணுறாரு, ஒரு வண்டு வடிவம் எடுத்து அந்த கமண்டலத்தோட பைப் இருக்கும்ல, அந்த பைப்பில் உள்ளே போய் உட்காந்துக்கிட்டாராம், தண்ணி வெளியே வர விடாமல். ஏன்னா தண்ணி ஊற்றி தானே தாரை வார்த்து கொடுக்கணும். அப்போ அதை அடைச்சிக்கிட்டு உட்காந்துருந்தாராம். இதை பார்த்த மகாவிஷ்ணு என்ன பண்ணாராம், ஒரு தர்பை புல்லை எடுத்து உள்ளே ஒரு குத்து குத்தி குத்துனா சுக்கராச்சாரியாரோட ஒரு கண்ணு டொக்காயிடுச்சு அதில். சாரி, சும்மா காமெடிக்காக சொல்கிறேங்க, மாற்றுத்திறனாளிகளை கிண்டல் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, அவங்க புராண கதையை கிண்டல் பண்ணி சொல்கிறேன். அதுலேருந்து அவர் தப்பிச்சு போயிட்டாராம். உடனே தாரை வார்த்து கொடுத்தோடனே சரி அளந்துக்குவா அப்படின்னு கேட்டாராம். சரி அளந்துக்குவா அப்படின்னோடனே முதல் அடி எடுத்து வச்சோடனே பூலோகம் பாதாள லோகம் எல்லாத்தையும் அளந்துட்டாராம். இரண்டாவது அடி எடுத்து வச்சோடனே தேவலோகம் எல்லாமே சேர்த்து அளந்து முடிச்சாராம். இப்போ மூன்றாவது அடியை எங்கே வைப்பது அப்படின்னு கேட்டோடனே மாவலி சக்கரவர்த்தி தன் வாக்கை நிறைவேற்றுவதற்காக என் தலையிலேயே வைங்க அப்படின்னாராம். உடனே தலையில் வச்சு ஒரு அமுக்கு அமுக்கணுன்னே பாதாள லோகத்துக்கே போயிட்டாராம். சரி, அதுக்கப்புறமா எனக்கு ஏதாவது என் மக்களை எனக்கு பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு கேட்டோடனே வருஷத்துக்கு ஒரு நாள் ஓணத்தன்னைக்கு நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொன்னதா சொன்னதாக இது ஒரு புராண கதை இருக்குது. ஆனால் சங்க இலக்கியங்கள்லேயே பார்த்தோம்னா ஓணம் பற்றிய குறிப்பு இருக்குது. சேர நாட்டு மக்கள் வந்து ஓணம் அப்படின்னு ஒரு பண்டிகையை கொண்டாடினாங்க அப்படின்ற பாடல்கள்லாம் வந்து புறநானூறு அகநானூறு பாடல்களில் ஓணம் பற்றி பாட்டே இருக்குது. இப்போ அந்த பாட்டெல்லாம் நான் சொல்லிகிட்டு இருந்தால் நல்லா இருக்காது. அந்த பாட்டெல்லாம் சொல்கிறதுக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஒரு ஐயா இருக்கார், உங்களுக்கே தெரியும், பிரகஸ்பதி. அவர்கிட்ட சொல்ல சொல்கிறேன். அவர் சொன்னார்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நம்ம வந்து இது அந்த பாட்டெல்லாம் வந்து சங்க இலக்கியத்திலே இருக்குது அப்படின்றதோடு நம்ம நிப்பாட்டிப்போம், சரிங்களா? ஆனால் அங்கே மாபலி சக்கரவர்த்தி பற்றிலாம் எந்த குறிப்பும் கிடையாது. ஓணம்னு ஒரு பண்டிகை கொண்டாடினாங்கன்னு மட்டும்தான் இருக்குது. அப்போ இந்த பாடல், இந்த சங்க பாடல்கள், இந்த புராண கதைகள், இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது த தமிழர்களின் பழமையான ஒரு பண்டிகையாக ஓணத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா மலையாளம்ன்ற ஒரு மொழி உருவாவதற்கு முன்பாகவே சேர நாட்டில் இருந்த தமிழர்கள் கொண்டாடிய ஒரு பண்டிகை தான் ஓணம். ஆக சேர நாட்டில் ப ஓணமும் தமிழ்நாட்டில் பொங்கல் ஆகிய இரண்டு பண்டிகைகள் தான் கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த கதை வந்து இப்போ வந்து சேட்டன்லாம் பார்த்திங்கன்னா உடனே தங்கள் கேரளாவின் பெருமை மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதில் என்ன பெருமை இருக்குன்னு எனக்கு தெரியல. பார்ப்பனரின் காலை தூக்கி தலையில் ஒரு ராஜா வச்சுக்கிட்டான்னு சொல்லி ஒரு கதை எழுதி கொடுத்துருக்குறான். அந்த கதையில் வந்து எங்களுக்கு பெருமை, எங்கள் பாரம்பரியம்னு ஒரு குரூப் ஒரு சேட்டான் பூரா சொல்லிகிட்டு இருக்கிறாங்கன்னா இதில் என்ன விதமான ஒரு அறிவு இருக்குது அப்படின்றது எனக்கு சத்தியமாக புரியல. யாகம் வளர்த்தான்றாங்க, யாகம் வளர்த்துட்டு பார்ப்பனரின் தலையை தூக்கி த தலையில் வச்சுக்கிட்டான், அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மன்னர் அப்படின்னு தான் சொல்லணும். ம் பார்ப்பனரின் தலையை காலை தலையில் வைத்து கொண்ட அளவுக்கு சிறப்பு வாய்ந்த மன்னருக்காக ஒரு பண்டிகை கொண்டாடுறதுன்றது எவ்வளோ பெரிய பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதே போல தான் தமிழ்நாட்டிலும் பார்த்திங்கன்னா தீபாவளியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஏன் ஹொய்சால மன்னர்கள் வந்து காலத்தில் அவர்கள் வந்து முதல்ல சமணர்களாக இருக்கிறாங்க. அந்த ஹொய்சால மன்னர்கள் வந்து சமணர்களின் பண்டிகையாக தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லி மகாவீரர் மறைந்த அந்த நாளை சமணர்களாக அவர்கள் கொண்டாடி கொண்டிருந்தார்கள். பல சமண கோயில்கள் இன்றைக்கும் கர்நாடகா ஃபுல்லாக நீங்கள் பார்க்க முடியும். அந்த ஹொய்சால மன்னர்களில் ஒருத்தராகிய பிட்டி தேவா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மன்னர், இல்லைன்னா கட்டதேவன்னு சொல்லலாம். அவர் தான் வந்து திருப்பதி கோயிலை வந்து ராமானுஜருக்கு எழுதி கொடுத்தவர். அதாவது தீர்ப்பு கொடுத்து நீங்களே வச்சிங்க, இது மகாவிஷ்ணு கோயிலாகவே வச்சிங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தது யார்? கட்டதேவன் அப்படின்னு தமிழில் சொல்லலாம், இல்லை கன்னடத்தில் சொன்னால் பிட்டி தேவா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிட்டி தேவா இல்லை இந்த கட்டதேவா தான் பின்னாடி விஷ்ணுவர்தனன்னு தன் தன்னுடைய பேரை மாற்றிக்கிறான். மகா யாரால? ராமானுஜரோட மதமாற்ற கொள்கையின் காரணமாக அவர் வந்து ஒரு வைணவராக மாறி நாட்டை வந்து வைணவ நாடாக அறிவிக்கிறார். இந்த ஹொய்சால மன்னர்களின் வம்சாவளியாக இருந்த படை தளபதிகள் வட அதுக்கும் கொஞ்சம் வடக்க யாதவ குலம்னு சொல்லக்கூடிய இன்னொரு ம மன்னர் குலத்தையோடு சேர்ந்து திருமண உறவுகள்லாம் ஏற்பட்டு அதன் மூலமாக அந்த வம்சத்தில் வந்தவங்க தான் நம்ம ஹரிஹரா புக்கா. சரிங்களா? ஆக சோழர்கள் காலத்தில் சமண மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்த ஹொய்சாளர்களின் வம்சாவளியில் வந்தவர்கள் யாங்க? கண் கன்னடத்தில் இருந்த ஹொய்சாளர்கள், அதற்கும் மேலே இருக்கக்கூடிய வட கர்நாடக பகுதியை சேர்ந்த யாதவ மன்னர்களோடு சேர்ந்து திருமண உறவுகள்லாம் ஏற்பட்டு அதன் தொடர்ச்சியாக உருவானது தான் விஜயநகர பேரரசு. ஆக இந்த ஹொய்சா ராமானுஜர் காலத்திலிருந்து தொடங்கி அந்த தீபாவளி த பண்டிகை அப்படியே போய் விஜயநகர பேரரசு போய் விஜயநகர பேரரசு தமிழ்நாட்டுக்குள்ளே வரும்போது தான் தமிழ்நாட்டுக்குள்ளே தீபாவளின்ற பண்டிகையே வருது. அது வரை தீபாவளின்ற பண்டிகையே தமிழ்நாட்டில் கிடையாது. இப்போ என்னோட கேள்வி என்னென்னா, நாங்கள்லாம் தூய தமிழ் தேசியம் தூய தமிழ் தேசியம்னு பேசிட்டு இங்கே வந்து தமிழனை வந்து தமிழன் தான் ஆட்சி செய்ய வேண்டும். நல்ல கோரிக்கை, நம்ம இல்லைன்னு மறுக்கவே இல்லை. தமிழனை தமிழன் தான் ஆட்சி செய்கிறான், ஜப்பான்காரன்லாம் ஆட்சி செய்யலை, தமிழர் தான் ஆட்சி செய்கிறாங்க. இவர்கள் கேட்கக்கூடிய தமிழர்கள் யாருன்னா சாதி தமிழர்கள். சரியா? சாதி வேண்டும் என்று சொல்லக்கூடிய தமிழர்கள் தான் ஆட்சி செய்யணும்னு சொல்கிறாங்க. இந்த இடத்தில் நம்ம இப்போ தமிழர் தான் ஆட்சி செய்கிறாங்கன்னா எந்த தமிழர்கள்? சாதி வேண்டாம்னு சொல்லக்கூடிய தமிழர்கள் ஆட்சி செய்கிறாங்க. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். நம்ம கேள்வி என்னென்னா, நாங்கள் தமிழ் தேசியம் தான் எங்களுக்கு முக்கியம், தெலுங்கர்களை தெலுங்கரை வெளியேற்று, தெலுங்கரை ஆட்சியை விட்டு தூக்கு, ஆட்சி அதிகாரங்களில் தெலுங்கர்கள் இருக்கக்கூடாது, அதுதான் எங்களுடைய லட்சியம் அப்படின்லாம் சொல்லிட்டு தெலுங்கு வேண்டாமா, ஆனால் தீபாவளி மட்டும் வேணுமா? ஒரு படத்தில் ராதிகா வந்து அழகாக ஒரு டைலாக் பேசுவாங்க. என்னென்னா, நாசர் வந்து Nassar double act Jeans, correct, Jeans படத்தில் நாசர் வந்து டபுள் ஆக்டு, தம்பி நாசருக்கு மனைவியாக ராதிகாவும் அண்ணன் நாசருக்கு ரா ஜோடியாக கீதாவும் நடிச்சிருப்பாங்க. கீதா வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு ரெட்டை குழந்தையில பிறக்கிறதுன்னு அந்த பிரசாந்த் ரெண்டு பேர். அப்போது இவர் இந்த அம்மா உட்காந்து பல்லு விளக்கிட்டு இருப்பாங்க. யார்? ராதிகா. அப்போ கீதா வந்து, தம்பி கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்குது, போய் சோடா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்பாங்க. கேட்கும்போது ராதிகா ஒரு டயலாக், அந்த மாதிரி ஒரு டயலாக் டெலிவரி எங்கேயுமே எந்த படத்துலையும் பார்க்க முடியாதுங்க நீங்கள். ஏய் உக்காரு, எனக்கு தண்ணி அரைச்சி ஊற்று அப்படிம்பாங்க. இல்லை அன்னைக்கு தலை சுற்றுது, நான் போய் சோடா வாங்கிட்டு வந்துடுறேன்னு. உடனே ஒரு டயலாக், உனக்கு ஆடு வாங்கி ஏற தெரியாது, கோழி வாங்கி ஏற தெரியாது, ஜோடா மட்டும் வாங்கி ஏற தெரியுமா? அவன் வாயும் வயிறுமா இருக்கான்னா போகிற, மூக்கு மூலியமாக இருக்கான்னு தானே போகிற அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் விடுவாங்க. அது மாதிரி நாம் நம்ம தமிழ் தேசிய தம்பிகளுக்கு வைக்கக்கூடிய விஷயம் இதுதான். உனக்கு தெலுங்கு ஆகாது, திராவிடம் ஆகாது, ஆனால் தீபாவளி மட்டும் வேணுமோ? ம், நீ தீபாவளி வந்து இந்து பண்டிகைன்றதுக்காக கொண்டாடுற, சாதியை காப்பாற்றுறதுக்காக கொண்டாடுறீங்க. தீபாவளி என்னங்க சொல்கிறாங்க? முதல்ல அவர் வந்து அது என்னது, வராக அவதாரம் எடுத்திருந்தாராம். அப்போ ஒரு ம ராட்சசன் வந்து பூமியை பாயாக சுருட்டி கொண்டு போய் கடலுக்குள்ளே சுருவிட்டானான். பூமியை எங்கேருந்து தனியாக எடுத்தான், எங்கேருந்து அது அந்த சயின்டிஃபிக் கேள்விகளெல்லாம் நம்ம போக வேணாம்.
பூமியை பாய சுருட்டி கடலுக்குள்ளே சுருட்டி வச்சானா உடனே இவர் வந்து பன்றி அவதாரம், அதாவது வராக அவதாரம் எடுத்து உள்ளே போய் கடல்லேருந்து பூமியை த தன்னுடைய மூக்கில் தூக்கி எடுத்துகிட்டு வந்துட்டார். அப்படி தூக்கி எடுத்துகிட்டு வரும்போது பூமாதேவி தன் மடியில் உட்கார்ந்துருந்தாங்க. அப்போது அந்த பன்றி அவதாரத்தில் இருந்த மகாவிஷ்ணுக்கும் பூமாதேவிக்கும் சேர்ந்து பிறந்த குழந்தை தான் நரகாசூரன். அவன் வந்து தவம் இருந்து வரம் வாங்கும்போது என் தாயை தவிர வேறு யாராலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாதுன்னு வரம் வாங்கிட்டான். அதற்காக அவனை கொல்வதற்கு கிருஷ்ணாவதாரத்தில் பூமாதேவி மறுபடியும் பாமாவாக பிறந்தார். அப்புறம் கிருஷ்ணர் வந்து நரகாசுரன் கூட சண்டைக்கு போகும்போது பாமாவும் கூட போனாங்க. அப்போ பாமா எய்த அன்பு அம்புகளால் நரகாசுரன் இறந்தான் அப்படின்னு ஒரு கதையை சொல்லிட்டு தீபாவளி கொண்டாடுங்கன்ட்டாங்க. நம்ம அண்ணன் சீமானும் சொல்லிட்டார், நரகாசுரன் என் முப்பாட்டன் அப்படின்னு அதுக்கும் ஒரு குரல் கொடுப்பாரு. அண்ணனுக்கு வந்து எத்தனை முப்பாட்டன்களே தெரியலை. இந்த கதையே முதல்ல உங்கள் கதை கிடையாது, இது ஆந்திராலேருந்து வந்த கதை. திராவிடம்னு நம்ம சொல்கிறது சமத்துவத்தை சொன்னால் இவங்க என்ன சொல்றதுன்னா அதெல்லாம் இல்லை, திராவிடம் கிடையாது தமிழ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றது, தீபாவளி வந்து தமிழரின் அடையாளம், மாயோன் அப்படின்ற கண்ணன் வந்து நரகாசுரனை, மாயோனும் உனக்கு முப்பாட்டன், நரகாசுரனும் உனக்கு முப்பாட்டன், அப்போ என்னடா பிரச்சனை உங்களுக்கு அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது. ஒன்றுமே புரியல பாருங்க. ம் கிருஷ்ணர் வந்து மாயோன், அதனால அவனும் முப்பாட்டன். நரகாசுரன் வந்து அரக்கன் அசுரன், அதனால அவனும் தமிழரின் முப்பாட்டன். ராவணனும் முப்பாட்டன், எல்லாருமே முப்பாட்டன். கண்ணன் ஆகிய மாயோனும் முப்பாட்டன்னா அந்த மாயோன் எப்படி போய் ராவணன் ஆகிய இன்னொரு முப்பாட்டனை கொன்னான்னு தெரியல. மொத்தத்தில் இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்னென்னா ஒரு இளவும் கிடையாதுன்றது தான் பிரச்சனையே. இவங்களுக்கு தெரிஞ்சது பூரா சாதி வேணும், அந்த சாதிக்கு ஏதாவது ஒரு அடையாளம் வேணும். இதே வேலையை தான் நம்ம சேட்டனும் அங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் அந்த கேரளாவில் பாருங்கள், அந்த பெண்கள்லாம் நம்ம சொன்னக்கூடிய அந்த தரவாடு ஸ்டைலில் தான் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கேட்டால் அது வந்து எங்களுடைய பாரம்பரியம். தரவாடே உங்கள் மீது திணிக்கப்பட்ட ஒரு அக்கிரமம், தீபாவளி நம்ம மீது திணிக்கப்பட்ட ஒரு அக்கிரமம். அதை கேட்கறது இல்லை. தெலுங்குக்காரன் வந்து நம்ம மேலே தீபாவளியை திணிச்சான், அதனால நான் தீபாவளியை கொண்டாட மாட்டேன்னு சொல்லுங்கப்பா அப்படின்னு சொன்னால் அதை சொல்கிறது இல்லை. நீ வந்து அதெல்லாம் பேசாத, நான் வந்து ரெட்டியாரா நாயுடுவான்னு தான் பார்ப்பேனே தவிர மற்றபடி தீபாவளி வரைக்கும் எனக்கும் பிரச்சனை கிடையாது. இன்னொரு படத்தில் கூட வரும், ஜெய்யின்னு நினைக்கிறேன், நயன்தாரா பற்றி சொல்லுவார், எனக்கு உங்கள்கிட்ட பேசுறதுனா தாங்க பயம், மற்றபடி I love யூங்க அப்படின்னு. அதே மாதிரி இவங்களுக்கு எல்லாம் என்ன பிரச்சனைன்னா இவங்களுக்கு சாதி தான் மெயினு, மற்றபடி தீபாவளியெல்லாம் I love you தான். சா சாதியை ஒத்துக்கிட்டிங்கன்னா தெ தெலுங்கு பண்டிகையாக தீபாவளியெல்லாம் கொண்டாடுவாங்க, அந்த இடத்துல தெலுங்கு பிரச்சனையெல்லாம் இவங்களுக்கு வராது. ஸோ நம்ம கேள்வி என்னென்னா, முதல்ல ஒரு பண்டிகையை கொண்டா இப்போ கொண்டாடிட்டு போங்க, அதை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம என்ன கொண்டாடாதீங்கன்னு சொன்னால் யாரும் கொண்டாடாமல் இருக்க போகிறாங்க போகிறாங்களா? தாராளமாக கொண்டாடிட்டு போங்க. ஓணத்தை கொண்டாடுங்க, தீபாவளியை கொண்டாடுங்க, வரலட்சுமி நோன்பு கொண்டாடுங்க, இன்னும் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டாடி தீர்த்துருங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இந்த கொண்டாட்டங்கள் பூரா உங்களுடைய தனி மனித அடையாளத்தை சுக்கு நூறாக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கிங்க. உங்கள் சுயமரியாதை, உங்கள் தன்மானம், உங்கள் மானம் மரியாதை எல்லாத்தையும் அசிங்கப்படுத்துதுன்றதை புரிஞ்சுக்கிங்க.
சூரிய புரியுதுங்களா? நம்ம சொல்கிற விஷயம் இதுதான். இப்போ இந்த கதையெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நீ குழம்பிடுவீங்க. நரகாசுரன் பூமாதேவிக்கு பிறந்தான் அப்படின்னு சொன்னால் ஒரு பேச்சுக்கு வச்சுப்போம். அப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா சீதையும் பூமாதேவிக்கு தான் பிறந்தாங்க. அப்போ சீதை வந்து அசுரகுலமா? நரகாசுரன் வந்து சீதைக்கு அண்ணனா? சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ராமர் வந்து ஒன்பது அவதாரங்களில் ஒருத்தர் அப்படின்னு பார்த்தா கூர்ம அவதாரத்தை வந்து அண்ணன்னு வச்சுக்கிட்டு ராம ராம அவதாரத்தை தம்பின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா சீதைக்கு ராம சித்தப்பனா அப்படின்ற கேள்வி இதுலேருந்து தான் வருது. புரியுதா? கூர்ம அவதாரத்தில் பூமாதேவி வந்து மகாவிஷ்ணுவோட ஒய்ஃபு, சீதை வந்து மகால சீதை வந்து பூமாதேவியோட பொண்ணு. அப்படி பார்த்தா கூர்ம அவதாரத்தில் வந்த மகாவிஷ்ணு வந்து சீதைக்கு பெரியப்பா. அப்போ பெரியப்பாவோட தம்பியாகிய ராமர் வந்து சித்தப்பா. அப்போ சீதைக்கு ராமன் சித்தப்பன் தான் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்னு தான் நம்ம கேள்வி கேட்க வேண்டியது. அவர்கள் முட்டாள்தனமாக எழுதி வைக்கக்கூடிய கதைகளை பூரா அதுதான் நம்மளுடைய புராணம்னு புராணம்னு நம்பினா கூட பரவாயில்ல, அதுதான் நம்மளுடைய வரலாறு, அதுதான் நம்மளுடைய பாரம்பரியம், அதுதான் நம்மளுடைய பண்பாடு அப்படின்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சால் நம்மை விட பைத்தியக்காரர்கள் இந்த உலகத்தில் யாருமே இருக்க மாட்டாங்க. அது ஓணம் கொண்டாடக்கூடிய மலையாளியாக இருந்தாலும் சரி, தீபாவளி கொண்டாடக்கூடிய கன்னட, தெலுங்கு, தமிழர்கள் யாராக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் எல்லோரும் பார்ப்பனர்களின் கைப்பிடியில் சிக்கிக்கொண்டு முட்டாள்தனமான கதைகளை எடுத்துக்கொண்டு அதை வரலாறு என்றும் பண்பாடு என்றும் பாரம்பரியம் என்றும் சொல்லிக்கொண்டு திரிவது போன்ற ஒரு முட்டாள்தனம் எதுவும் இல்லை. இருந்தாலும் சொல்லி வைப்போம், ஓணம் அசாம்சகள் அப்படி தானே சொல்லணும். ஓணம் வாழ்த்துக்கள், நமக்கு தெரிஞ்ச தமிழ்லேயே சொல்லிட்டு போயிடும். ஓணம் வாழ்த்துக்கள் கொண்டாடுங்க. ஆனால் குறைஞ்சபட்சம் இது ஒரு பைத்தியகாரத்தனமான ஒரு கதை அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாவது கொண்டாடுங்க. நன்றி, வணக்கம்.